வாக்காளர் சரிபார்ப்பு சிறப்பு முகாமை சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் நேரில் பார்வையிட்டார். கோவையில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட பணிகளுக்கான சிறப்பு முகாம் வாக்குச்சாவடிகளில் காலை 10 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் கடந்த 16ஆம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர் ராசாமணி வெளியிட்டார். வரைவு வாக்காளர் பட்டியல் படி கோவை மாவட்டத்தில் 14,68,222 ஆண் வாக்காளர்கள், 15,02,142 பெண் வாக்காளர்கள், மூன்றாம் பாலினத்தவர் 369 என மொத்தம் 29,70,733 வாக்காளர்கள் உள்ளனர். இந்த நிலையில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், பெயர் திருத்துதல், முகவரி மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பணிகளுக்காக சிறப்பு முகாம் இன்றும் நாளையும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருந்தார். அதன்படி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இன்று காலை 10 மணிக்கு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், பெயர் திருத்துதல், முகவரி மாற்றுதல் உள்ளிட்ட பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்டவர்கள் 2021 ஜனவரி 1ஆம் தேதி 18 வயது பூர்த்தி அடைபவர்கள் வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயரை சேர்க்க ஆதார் நகல், பள்ளி மாற்றுச் சான்றிதழ் நகல் உள்ளிட்ட ஆவணங்களை கொண்டு விண்ணப்பித்து வருகின்றனர். தொடர்ந்து டிசம்பர் 12, 13 ஆகிய தேதிகளிலும் சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. இந்த சிறப்பு முகாம்களில் பங்கேற்று வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பு உள்பட திருத்தங்களை மேற்கொள்ளலாம் எனவும், இணையதளம் மூலமோ அல்லது செயலி மூலமாகவோ பெயர் மாற்றம், நீக்கம், திருத்தங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவிர வாக்குப்பதிவு மையங்கள், கூட்டாட்சியர் அலுவலகங்கள், வட்டாட்சியர் அலுவலகங்கள், மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகம், கோவை மாநகராட்சி உதவி ஆணையர் மத்திய மண்டலம், கிழக்கு மண்டலம், பொள்ளாச்சி சார் கலெக்டர் அலுவலகம் ஆகிய அலுவலகங்களில் டிசம்பர் 15ஆம் தேதி வரை அனைத்து வேலை நாட்களிலும் காலை 10 முதல் மாலை 5 மணி வரை விண்ணப்பம் அளிக்கலாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
தேர்தல் ஆணையம் புதிய வாக்காளர்களை சேர்ப்பதற்காகவும் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள், முகவரி மாற்றம், இறந்தவர்களுடைய பெயர் நீக்குதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக இன்றைக்கு, அதாவது நவம்பர் மாதம் 21/11/2020 நாளன்றும் 22/11/2020 நாளன்றும் டிசம்பர் மாதத்தில் 12, 13 தேதிகளில் என்று 4 தினங்கள் வாக்காளர் சிறப்பு முகாமை நடத்துகிறது. இந்த வாக்காளர் சிறப்பு முகாமில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் எழுச்சியோடு பங்கேற்று வருகின்றார்கள். எங்களது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இன்றைக்கு காலையில் கோவை மாநகராட்சி 57வது வட்டம் மசக்காளிபாளையம் பள்ளி, அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய முகாம்கள் 7 பாகங்களுக்கு உண்டான முகாம்கள் இங்கு நடைபெறுகின்றது. இந்த முகாமிற்காக வந்தேன். இந்த முகாமில் சிங்காநல்லூர் பகுதி கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றின் பகுதி செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் எஸ்.எம். சாமி அவர்களும், இரண்டாவது பகுதி கழகத்தினுடைய சிங்காநல்லூர் செயலாளர் அண்ணன் சிங்கமு சிவா அவர்களும், இந்த பீளமேடு பகுதி மூன்றாவது பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஈரா சேரலாதன் அவர்களும், இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இந்த தேர்தல் பணிகளுக்காக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் அண்ணன் மா செல்வராஜ் அவர்களும், அதை போலவே இந்த வட்ட செயலாளர் நண்பர் சிவகுமரன் அவர்களும் மற்றும் திமுகவினர் இந்த முகாமில் வந்து உற்சாகத்தோடு பணியாற்றி வருகின்றார்கள். தேர்தல் களத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வாக்காளர்கள் சேர்க்கக்கூடிய பணிகளிலே ஆர்வத்தோடு ஈடுபட்டு வருகின்றார்கள். 2021ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் ஊழலின் ஊற்றுக்கண்ணாக, அதை போலவே எல்லா துறைகளிலும் கொள்ளையோ கொள்ளை என்று கொள்ளையடித்து இந்த நாட்டையே சுரண்டி பிழைக்கின்ற எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் இயங்குகின்ற அரசியலை பல துறைகளில் தோல்வியை கண்ட இந்த எடப்பாடியினுடைய ஆட்சியை விரட்டி அடிக்கும் வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பணி தொடரும். இந்த மக்களை பாதுகாப்பதற்குண்டான நடவடிக்கையிலே எங்களது கழகத் தலைவர் தளபதி அவர்கள் ஈடுபட்டு வருகிறார். அவருடைய கரத்தினை வலுப்படுத்துகின்ற வகையில் இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.